ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கான vlog பார்த்திங்கன்னா வீடு ஷிஃப்ட் பண்ணுற vlog நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷிஃப்டிங்க்கு வந்து ரெடி ஆகிட்ருக்கோம். நகுல் ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஜூன் 5க்கு முன்னாடி வீடு ஷிஃப்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். கிச்சன், ஹால், பெட்ரூம் எல்லா திங்ஸும் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிட்ருக்கோம். பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் தான் வர சொல்லியிருக்கோம். அவங்க வந்து இதெல்லாம் ஏற்றிட்டு புது வீட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்து அட்டைப்பெட்டியில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. மார்னிங் ஒரு 10 o'clock இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கோம். எல்லாம் எடுத்து வச்சுட்டு புது வீட்டுக்கு வந்துட்டோம். தனிஷ் பார்த்திங்கன்னா ஒரு பாட்டுக்கு மேலே ஏறிக்கிட்டு இருக்காரு. ரூம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம். திங்ஸ் எல்லாம் வந்துருச்சு. இப்போ இதெல்லாம் கொண்டு வந்து வீட்டில் வச்சுருவாங்க. வீட்டில் வச்சோன்னே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அப்படி அப்படியே தான் இருக்குது. கிச்சன் மட்டும் கொஞ்சம் செட்டப் பண்ணியிருக்கோம். அப்பப்போ என்ன சமைக்கணுமோ அது மட்டும் எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. அங்கே ஷிஃப்ட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா தனியாக எடுத்து வச்சுட்டு இங்கே வந்து அதே மாதிரி எடுத்து கிச்சனில் வேணுங்கிற ஐட்டம்லாம் எடுத்து வச்சுட்டு சமைக்கிறதுக்கு வேணுங்கிற ஐட்டம்லாம் மற்ற பொருள்லாம் பார்த்தீங்கன்னா ஹாலில் அப்படியே டம்ப் பண்ணி வச்சுருக்கோம். இனிமேல் தான் ஒவ்வொன்றா எடுத்து வைக்கணும். இந்த ஒரு நாள் ஆகும் ஃபுல்லாக கரெக்டாக கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு நாள் ஆகிடும். நாளைக்கு ஃபுல்லாக இந்த வேலை தான் பண்ண போகிறோம். பெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே கழட்டி கொண்டு வந்தாங்க. இங்கே வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா அசம்பிள் பண்ணிட்டாங்க. ட்ரெஸ் எல்லாம் அப்படி அப்படியே பார்த்தீங்கன்னா செட்டு செட்டாக பார்த்தீங்கன்னா கட்டி கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து அப்படியே எடுத்து வைக்கிற வேலை தான். மற்ற திங்ஸ் எல்லாம் தான் எடுத்து வைக்கணும். ஃபேன்லாம் இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னா நகுலுடைய அப்பா கடையில் வாங்கிட்டு வந்து ஹால்லேயும் பெட்ரூம்லேயும் மாட்டிகிட்ருக்காரு. இது பார்த்தீங்க அப்படின்னா நகுல் ஸ்கூல் ஆரம்பிச்ச அன்னைக்கு எடுத்த vlog. Morning பார்த்தீங்கன்னா சாதம் வச்சுட்டேன். நகுலுக்கு ஃபஸ்ட்டு 2 டேஸ் பார்த்தீங்கன்னா ஆஃப் டே தான். லஞ்ச் கொண்டு போக தேவையில்லை. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் சாப்பிட்டு போனால் போதும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ராகி சேமியா தான் செஞ்சுருந்தேன். மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சாதம், அது கூட பார்த்தீங்கன்னா நண்டு கிரேவி தான் செய்யலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நண்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள்லாம் போட்டு வதக்கி வச்சுருக்கேன். இப்போ அதுக்குள்ளே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த மசாலாலாம் பார்த்தீங்கன்னா இந்த நண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா உள்ளே அந்த மசாலா இறங்கணும். அது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி நல்லா பிரட்டி விட்டுற போகிறேன். பார்த்தீங்கன்னா மசாலா கூட நல்லா நண்டு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அது கூட தேவையான அளவு வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணால் போதும். திக் கிரேவியே வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டோம் அப்படின்னா நண்டு நல்லா வெந்து வந்துடும். சீக்கிரமே நண்டு வெந்துடும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்க போகிறேன்.
இப்போ இந்த தண்ணியிலே பார்த்தீங்கன்னா நல்லா மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நண்டு கிரேவியும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங் கீழே கூட்டிகிட்டு போய் விளையாட வைக்கலான்ட்டு கீழே கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையும் கீழே கூட்டிகிட்டு போய் விளையாட வச்சிட்ருக்கேன். ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கீழே போய் விளையாண்டுட்டு வருவாங்க. நானும் கூட போயிட்டு வருவேன். இது பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டு சாட்டர்டே எடுத்த vlog. திடீர்னு தான் பிளான் பண்ணோம் தனிஷ்க்கு போயிட்டு முடி எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. 3வது முடி தான் எடுக்க போகிறோம். ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற மேல்மருவத்தூர் கோயிலுக்கு தான் போயிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பேக் சைடு காலேஜ் வழியாக போயிட்டு முன்னாடி ஃப்ரண்ட் சைடில் தான் பார்த்தீங்கன்னா கோவில் இருக்குது. நாங்கள் அப்படியே பேக் சைடில் வழியாக போயிட்டு அந்த பேக் சைடில் வழியாக போகும் வழியில் தான் பார்த்தீங்கன்னா முடி காணிக்க கொடுக்குற இடம் இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் காலேஜ், அது கூட பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் ரெண்டு சைடும் இருக்குது. இப்போ இதுக்குள்ளே போயிட்டு முடி எடுக்கிற இடத்துக்கு போயிடலாம். ஃப்ரண்ட்லேயே போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம கார் முன்னாடியே நிறுத்திட்டு ரொம்ப தூரம் நடந்து வர மாதிரி இருக்கும். அதனால் பேக் சைடு வழியாக போயிட்டு முடி எடுக்கிற இடத்துல போய் அங்கே கார் பார்க் பண்ணிவிட்டு முடி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்குள்ளே போகலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா காலேஜ் தான் இருக்கும். அந்த உள்ள பேக் சைடு ஃபுல்லாக இன்ஜினியரிங் காலேஜும் மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அது கூட பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலும் பக்கத்துலேயே இருக்குது. தனிஷ்க்கு முடி பார்த்தீங்கன்னா 1 இயர் ஆயிடுச்சு, கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கரெக்டாக 1 இயர் ஆகிடுச்சு. செகண்ட் மொட்டை அடிச்சு இப்போ தேர்டு மொட்டைக்கு பார்த்தீங்கன்னா 1 இயர் கம்ப்ளீட் ஆனோடனே முடி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ சரி முடி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் திடீர்னு பிளான் பண்ணி வந்திருக்கோம். இப்போ கார் பார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா முடி காணிக்க கொடுக்குற இடம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு டோக்கன் தருவாங்க மொட்டை அடிக்கிறதுக்கு. இப்போ அந்த டோக்கன் வாங்கிட்டு தனிஷை கூட்டிகிட்டு போயிடலாம். தனிஷ் ரொம்ப அழுவார் என்னமோ பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா சமத்தா பார்த்தீங்கன்னா மொட்டை அடிச்சுக்கிட்டாரு. ஃபஸ்ட்டு உட்கார வைக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயந்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடிச்சமான கிட்ஸ் ரைம்ஸ் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா அதை பார்த்துக்கிட்டே மொட்டையும் அடித்து விட்டுட்டாங்க. தனிஷ் பார்த்தீங்கன்னா அழுகவே இல்லை, சமத்தா வந்து மொட்டை அடிச்சுக்கிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குளிக்கிற இடம் இருக்குது. அங்கே உள்ளே டோக்கன் வாங்கிட்டு உள்ளே போயிட்டு குளிக்க வச்சுட்டு வந்தாச்சு. நம்ம மொட்டை பாஸ் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கிறாரு. ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுட்டு இப்போ இந்த பாத் வழியாக போனோம்னா சுவாமி உள்ளே போய் கும்பிட்டு வெளியே வந்தோடனே பார்த்தீங்கன்னா அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போது அன்னதானமும் வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். சுவாமியெல்லாம் கும்பிட்டு வெளியில் வந்துட்டோம். கோவில் விட்டு வெளியே வந்தாச்சு. பின்னாடி ரெண்டு பேரும் உட்காந்து விளையாண்டுக்கிட்டே வராங்க. உள்ள கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா டாய்ஸ் கடையில் நிறையா இருக்கும். இதான் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு. நம்ம வந்து ஃப்ரண்டில் வந்து இங்கே கார் பார்க் பண்ணிட்டு தான் உள்ளே போகணும். அதனால் நாங்கள் பேக் சைடு போயிட்டு அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டு அப்படியே இந்த வழியே வெளியே வந்துட்டோம்.
கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு 1 o'clock கிளம்பணும். 3:30க்கெலாம் வந்துட்டு கோவில் ரீச் ஆயாச்சு. அங்கே போயிட்டு கும்பல் இல்லாதனால இன்றைக்கி ரொம்ப ரஷ்ஷெல்லாம் இல்லை. அதனால் ஈஸியாக சாமி கும்பிட்டு வந்துட்டு ஒரு 1 ஹவரில் பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு ஒரு 5 o'clock போல் கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 ஆயிடுச்சு வீட்டுக்கு வரத்துக்கு. இந்த வழியில் வரும்போது பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் ஏரி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஃபில்லாக தான் இருக்கும், தண்ணி ஃபுல்லாக இருக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா தண்ணி பாதி தண்ணி கீழே குறைஞ்ச மாதிரி இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா அந்த வியூ பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். மேல்மருவத்தூர்லேருந்து தாம்பரம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மதுராந்தகம் ஏரி இருக்குது. ரொம்ப பெரிய ஏரி. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் ஒரு ஏரி இருக்கும். அந்த வியூ பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் போகும்போது அந்த ட்ராக் பக்கத்துலேயே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரோட் சைட் வியூவாக இருக்கும் மதுராந்தகம் ஏரி. வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு அடுத்த மண்டேலேருந்து பார்த்தீங்கன்னா நகுலுக்கு ஸ்கூல் ஃபுல் டே வச்சுருக்காங்க. நகுலுக்கான ஸ்கூலுக்கு தேவையான ஃபோட்டோலாம் எடுக்கணும், அதெல்லாம் எடுத்துகிட்ருக்கோம். சண்டே மார்னிங் ஃபோட்டோ எடுக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே லென்ஸ் கார்ட்டுக்கு போயிட்டு நகுலுக்கு கிளாஸ் மாற்றலான்னு சொல்லி போயிருக்கோம். அங்கே போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளாஸ் மாற்றிக்கலான்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லென்ஸ் ஒவ்வொன்றா வச்சு அங்கே இருக்கிற நம்பர்ஸ் பார்த்து சொல்லணும். லாஸ்ட் தேர்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் செக் பண்ணி ஒரு கிளாஸ் மாற்றியாச்சு. இப்போ இந்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கிராச்சஸ்லாம் இருக்குது. அதனால் சரி இதையும் இப்போ மாற்றிடலாம்னு சொல்லிட்டு தான் போயிருக்கோம், செக் பண்ணி பார்த்துட்டு வரலான்ட்டு. நகுல் ஒவ்வொரு நம்பராக சொல்லும் போது பார்த்தீங்கன்னா தனிஷும் கூடவே சொல்லிகிட்டு இருந்தார். இந்த ப்ராசஸே பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே போயிட்டு இருந்தது. ஒவ்வொரு லென்ஸாக பார்த்து செக் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நகுலும் பார்த்தீங்கன்னா என்னடா அண்ணா என்னடா பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தார். கிளாஸ் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே உடஞ்சிருச்சு. இந்த மாற்றலான்னு தான் போயிருந்தோம். போயிட்டு 2 டேஸ் ஆகும் அப்படின்ட்டாங்க வேறு கிளாஸ் வரத்துக்கு, செக் பண்ணி வரத்துக்கு. தனிஷும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கை விட்டு ஒவ்வொரு நம்பராக சொல்லிக்கிட்டே இருந்தார். வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் நோட் புக்குக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌன் ஷீட் தான் போட சொல்லியிருந்தாங்க. புக்குக்கெல்லாம் ஒயிட் ஷீட்டு, ப்ரௌன் ஷீட் வரும்போது வாங்கிட்டு வந்துட்டோம். நகுலுடைய அப்பா போட்டுட்ருக்காங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் நகுலுக்கு ஸ்கூல் ஃபுல் டே, அதனால் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். தக்காளி தொக்கு கூடவே பார்த்தீங்கன்னா அவிச்ச முட்டை மார்னிங் சாப்பிட்றதுக்கு, தோசை, பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா கேரட் பீன்ஸ் பொரியல். பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு 7:20க்கெலாம் வேன் வந்துடும். இதோட இந்த vlog முடியுது ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.